ஒரு சிறிய விளம்பர இடைவெளியின் பின்னர் ஆதவனின் Thamizhe Vanakkam நிகழ்ச்சியில் புத்தாண்டு தினத்தன்று இணைந்திருக்கின்றோம். இன்றைய தினமும் சிறப்பு விருந்தினராக எமது கலையகத்தில் வருகை தந்திருக்கின்றார் களனி பல்கலைக்கழக மொழியியல் துறை முன்னாள் தலைவரும் உளநல ஆலோசகருமான ஓய்வு நிலை பேராசிரியர் எஸ் ஜே யோகராசா அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
உங்களுக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
எப்படி இருக்கீங்க?
நல்ல சுகமா இருக்கும்.
முதல் கேள்வியே, இந்த புத்தாண்டு தினத்தன்று பல்வேறு சம்பந்தமான நிறைய எதிர்பார்ப்புகள் இருக்கும் ஒவ்வொருத்தருக்கும். இதை கண்டிப்பாக நான் படிச்சு முடிக்கணும், இதை கண்டிப்பாக நான் நிறைவேற்றி ஆகணும் அப்படின்னு. நீங்க எதிர்பார்ப்புகள் என்றால் என்னன்னு நினைக்கிறீங்க?
முதல் புத்தாண்டுல
ம்.
எல்லாரும் எங்களுடைய வீடு வாசல்களை துப்புரவு செய்து வெள்ளை அடித்து புத்தாடை அணிந்து நல்லா அன்றைக்கு சாப்பிட்டு பட்டாசு வெடி கொளுத்தி உறவினர்களை சந்தித்து
ம். ம்.
உறவுகளை கொண்டாட ஆசைப்படுவோம். இப்படி ஆசைப்படுற நேரம் ஒவ்வொருவருடைய உள்ளத்திலும் போன வருஷம் மாதிரி இல்லாமல் இந்த வருடம் இதை விட நல்லா இருக்கணும்னு தான் எதிர்பார்ப்பு.
ம்.
அது ஒவ்வொரு கணவனாக இருக்கலாம், மனைவியாக இருக்கலாம், பிள்ளைகளாக இருக்கலாம், பெற்றோராக இருக்கலாம், எல்லாருக்கும் நல்ல மகிழ்ச்சியாக இருக்க வேணும் என்று தான் நாங்கள் யோசிப்போம்.
ம். ம்.
இப்போ நீங்கள் யோசிக்கிறீங்க, நான் மகிழ்ச்சின்னு சொல்லும் பொழுது அப்போ சந்தோஷம்னா என்ன, அப்போ அதுக்கு இதுக்கு வித்தியாசமா அப்படி ஏன் யோசிக்கிறீங்களா?
ம். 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 கண்டிப்பா இந்த மகிழ்ச்சிக்கும் சந்தோஷத்துக்கும் உள்ள அந்த வேறுபாடுதான் என்ன?
நல்ல ஒரு கேள்வி. எனக்கு தெரியுது இப்போ நீங்கள் நினைக்கிறீங்க. சந்தோஷம் என்பது ஒரு உணர்ச்சி.
ம். ம்.
இப்போ சாப்பாடு இல்லைன்னா பசி வரும்,
ம்.
வெக்கம் வரும், அல்லது பயம் வரும், பாதுகாப்பு இல்லைன்னா பயம் வரும், கோபம் வரும், பிடிக்காத ஒன்றை செய்தால்.
ம். கோபம் வரும், ம். ம்.
அதுபோல சந்தோஷம் என்பது ஒரு உணர்ச்சி.
ம்.
எப்படி இப்போ நான் பரீட்சை முடிந்தது எதிர்பார்த்து கொண்டிருக்கிறேன், பரீட்சையுடைய பெறுபறை.
ம்.
அப்போது அது நல்ல பெறுபராக நான் எதிர்பார்த்ததை விட நல்லா வந்தால் சந்தோஷமாக இருக்கு.
ம்.
அதே போல் நான் ஒரு நண்பரை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறேன் நீண்ட நாட்களுக்கு பிறகு அந்த நண்பரை காணும் பொழுதே என்னை அறியாமலே சந்தோஷம் வருகிறது.
ம். ம். ம்.
இது ஒரு உணர்ச்சி.
ம்ஹும்.
இந்த உணர்ச்சிகள் வரும் போகும்.
ம்.
ஆனால் மகிழ்ச்சி என்பது வேறு.
ம்ஹும். ம்.
அது ஒரு உணர்ச்சி அல்ல, அது ஒரு மனநிலை.
ம்ஹும். ஓ.
அதாவது இப்போ எங்களோட வாழ்க்கையில் பிரச்சனைகள்,
ம். ம்ஹும்.
துன்பங்கள் கஷ்டங்கள் வராமல் இல்லை.
ம். ம்.
ஒவ்வொருத்தருக்கும் வித்தியாச வித்தியாசமாக இருக்குது. இப்போ எனக்கு வர பிரச்சனை, துன்பங்கள், கவலைகள் இன்னொருவருக்கு வேறு மாதிரி இருக்கும்.
ம்.
அப்போது இந்த பிரச்சனைகள், கஷ்டங்கள், கவலைகள், வேதனைகள் மத்தியிலே எப்படி மகிழ்ச்சியாக இருக்கலாம் என்றதை நாங்கள் புரிந்து கொள்ளோம்.
ம். கண்டிப்பா அதே கேள்விதான், எப்படி நாங்க மகிழ்ச்சியாக இருக்கிறது?
வெரி குட், நல்ல கேள்வி. அதாவது நான் சொன்னேனே, இந்த இந்த கஷ்டங்கள் துன்பங்கள் ஒரு நாளும் மாறாது.
ம். ம்.
அது அடிக்கடி மா பிரச்சனை மாறிக்கொண்டிருக்கும், ஆளுக்காள் வித்தியாசப்படும். ஆனால் இந்த பிரச்சனைகள் கஷ்டங்களுக்கு மத்தியிலே நான் மகிழ்ச்சியாக இருக்கணுமா இருந்தால் என்னுடைய ஆளுமையை, பர்சனாலிட்டி, ஆளுமையை வளர்க்க வேண்டும். ஆளுமையை நான் வளர்ப்பதற்கு
ம்.
நன்றாக கவனியுங்கள், ஐந்து விடயங்களிலே நான் வளர வேண்டும், முதிர்ச்சி அடைய வேண்டும்.
ம். ம்.
ஒன்று, இந்த உடல் ஆரோக்கியமாக இருக்க வேண்டும். உடலை நான் ஆரோக்கியமாக வைத்திருக்கவில்லை என்று சொன்னால் எவ்வளவுதான் நான் உற்சாகம் எடுத்தாலும் மகிழ்ச்சியாக இருக்க சரியான கஷ்டமாக இருக்கு.
ம்.
அப்போ அந்த ஆரோக்கியமாக இருக்கணுமா இருந்தால் இது முதலாவது ஒன்று, என்னுடைய ஆளுமை வளர்ந்து. அப்போ உடல் ஆரோக்கியமாக இருக்கணுமா இருந்தால் ஒரு எங்களோட குழந்தைகளாக இருக்கலாம், நாங்களாக இருக்கலாம், பெரியவராக இருக்கலாம், யாருக்கும் ஏழு மணித்தியாலும் ஆக குறைஞ்ச நித்திர உள்ளவன்.
ம்.
நல்ல ஆரோக்கியமான மருந்துகள் கலக்காத, கெமிக்கல் கலக்காத, நல்ல உடலுக்கேற்ற ஆரோக்கியமான உணவு வகைகள், பானங்களை பருக வேண்டும், உணவுகளை உண்ண வேண்டும்.
ம்.
அதே போன்று உடல் பயிற்சி செய்ய வேணும்.
ம்.
இப்படி பல விடயங்கள் இருக்கின்றது.
ம்.
இது இது நான் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை.
ம்.
இது நிறைய நீங்கள் அறிந்த விடயங்கள்.
ம். ம்.
உடலை கவனமாக ஆரோக்கியமாக வைத்திருக்க வேண்டும்.
ம்.
இது முதலாவது. இரண்டாவது அறிவு வளர்ச்சி, அறிவு முதிர்ச்சி.
ம்ஹும்.
அறிவுன்றது இப்போ எங்களுடைய வயதில் உள்ள எங்கள் காலத்தில் நாங்கள் படித்த காலத்தை விட அப்போ புத்தகங்களும் ஆசிரியர் மட்டும்தானே, மற்றது அனுபவங்களும்.
ம். ம்.
இப்போ உங்களுடைய வயதிலே இப்போ நிறைய உலகத்தில் உள்ள அத்தனை விடயங்களை நடக்கும் பொழுதே அறியக்கூடியதாக இருக்குது.
ம். ம்.
எல்லாம் கம்ப்யூட்டர் வளர்ந்து விட்டது, விஞ்ஞானம் வளர்ந்து விட்டது.
கையடக்கத்தோடு. ம்.
ஆகவே நீங்கள் நிறைய தட்டி விட்ட உடனே இல்லை அந்தந்த விஷயங்களிலாம் நீங்கள் அறியலாம். அப்போ ஒன்று உடல் ஆரோக்கியத்தை வளர்க்கணும், இரண்டாவது அறிவை வளர்க்க வேண்டும். மிக முக்கியமானது, இப்போ அறிவில் வளர்ந்திருந்தால் கூட, உடலும் ஆரோக்கியமாக இருந்தால் கூட, ஒரு பேராசிரியராக கூட இருக்கலாம், ஆனால் அவருடைய உணர்ச்சி மன முதிர்ச்சி இல்லை என்றால் அவர் நல்ல உறவை ஏற்படுத்த முடியாது, மகிழ்ச்சியாக வாழ முடியாது.
ம். ம்.
எனவே நான் அதிகமாக காண்கின்றேன், நல்ல படித்த அறிவாளிகள் இருக்கிறார்கள், ஆனால் அவர்கள்
ம்.
தங்களுடைய உணர்ச்சிகளை வெளிப்படுத்த தெரியாது.
ம்ஹும்.
என்ன நினைக்கிறீங்க?
உணர்ச்சிகளை எப்படி வந்து வெளிப்படுத்துவது? இப்போ உணர்ச்சிகளை எப்படி வெளிப்படுத்துவது?
Very good. உணர்ச்சிகள்
இன்னொரு கேள்வியும் இருக்குது. இந்த உணர்ச்சிகள், அதாவது கோபமா இருக்கட்டும், அழுகையா இருக்கட்டும், சந்தோஷமா இருக்கட்டும், எப்படி வந்து உருவாகுது, அதை எப்படி வந்து கட்டுப்படுத்துவது?
எப்படி உருவாகிறது? நல்ல ஒரு கேள்வி. அப்போ நான் முதல் சொன்னேன், ஆளுமையை வளர்க்குறதுக்கு மூன்று விஷயம் சொல்லிட்டேன்.
ம். ம். ம்.
ஒன்று, உடலை ஆரோக்கியம் வச்சிருக்கணும்.
ம். ம்.
அடுத்து அறிவு வளர்ச்சி. இப்போ நான் மூன்றாவதுல நிற்கிறோம், என்னோட மன உணர்ச்சிகளை முதிர்ச்சியில்.
ம். ம்.
இது மூளையிலே இந்த பகுதியிலே லிம்பிக் என்ற ஒரு பகுதி இருக்கின்றது.
ம். ம்.
அதிலே இந்த புளியங்கொட்டை மாதிரி அமித்தலான்னு சொல்லி இன்னொரு சின்ன பகுதி இருக்கின்றது.
ம்.
இந்த அமித்தலா தான் அதுக்கு மூன்று விஷயங்களை செய்யும்.
ம்.
ஒன்று, உணர்வுகளை உருவாக்கும். எப்படி?
ம்.
உதாரணமாக என்னுடைய கண் பார்க்கின்றது, ஒரு நாய் ஒன்று ஓடி வருகின்றது.
ம். ம்.
ஒருவர் சொல்லுகின்றார், எனக்கு காது கேட்கின்றது, இது ஒரு விஷ நாய், ஆபத்து, இங்கு உங்களை நோக்கி வந்து கொண்டிருக்கின்றது.
ம்.
அப்போ கண்ணும் பார்க்கின்றது, இப்போ அந்த அந்த செய்தி அங்கே போகின்றது.
காது கேட்கும். ம்.
பார்க்க பார்வை நரம்புகள் மூலமாக, காதும் கேட்கின்றது, கேள்வி நரம்புகள் மூலமாக அங்கே அமித்தலாக போகின்றது.
ம்.
போன உடனே என்ன செய்கின்றது? இந்த உடலிலே மற்ற பகுதியில் இருக்கின்ற சக்தி எல்லாத்தையும் காலுக்கு கொடுக்கின்றது. உடனே ஒரு பய உணர்வு வருகின்றது. உடனே நான் எங்கேயாவது ஓட பார்ப்பேன்.
ம்.
அப்போ இந்த உணர்ச்சிகளை உருவாக்குறது இந்த அமித்தலா உண்டு. ரெண்டாவது, இந்த உணர்வுகளை வெளிப்படுத்துறதுக்கு இந்த அமித்தலா உரு உருவாகுது. எப்படி? இப்போ கவலை வந்த உடனே உடனே அந்த அமித்தலா உடனே கண்ணீரை வரவழைக்கின்றது.
ம்.
என்ன செய்யும் இந்த அமித்தலா? இந்த முகங்களுக்குள்ளே கண் சுவக்கம், சில பேருக்கு இதில் நடுங்கும், அந்த கோபத்தை வெளிப்படுத்துகின்றது. இது ரெண்டாவது வெளிப்படுத்துகின்றது, ஒன்று உருவாக்குகின்றது, ரெண்டாவது இந்த அமித்தலா வெளிப்படுத்துகின்றது. மூன்றாவது மற்றவருக்குள்ளே இருக்கின்ற உணர்வுகளை கண்டுபிடிக்கக்கூடியது. இவர் கோபத்தில் இருக்கிறாரா, இப்போ கவலையில் இருக்கிறாரா, பயத்தில் இருக்கிறாரா, ஒரு அளவில் எங்களுக்கு விளங்கும். இந்த அமைப்பில் கண்டுபிடிச்சோம். அடுத்தது நீங்கள் கேட்டது, இப்போ இந்த அமித்தலா உருவாக்குகின்ற இந்த உணர்வுகளை வெளிப்படுத்துவதற்கு முதிர்ச்சி அடைய வேண்டும். அதுக்கு இந்த நெற்றியிலே ஒரு மூன்று விஷயம் இருக்கின்றது. எப்படி என்றால், உள்ளே நெற்றியிலே இல்லை, மூளைக்குள்ளே இந்த பகுதியிலே. உதாரணமாக வீட்டிலே நாங்கள் கேஸ் அடுப்பு, கேஸ் சிலிண்டரை வாங்கி கொண்டு வருகிறோம். அதிலே ரெகுலேட்டர்னு சொல்லி ஒன்று இருக்கின்றது. அதுதான் கணக்காக அந்த அடுப்புக்கு கேஸை அனுப்பி கொண்டிருக்கும். இல்லைன்னு சொன்னால் பத்திரும். அதே போல் இந்த மூன்று ரெகுலேட்டர் இருக்கின்றது. இந்த மூன்று ரெகுலேட்டரும் உள்ளுக்குள்ளே சின்ன குழந்தையிலிருந்து அழகாக முதிர்ச்சி அடைந்து இருக்க வேண்டும். அப்போ இந்த உருவாகின்ற அந்த உணர்ச்சிகளை ஃபில்டர் பண்ணி எப்படி வெளிப்படுத்த வேண்டும் என்று முதிர்ச்சி அடையவில்லை என்றால் வருகின்ற இந்த உணர்ச்சிகளை உடைப்பார்கள், அடிப்பார்கள், கத்துவார்கள். அதிலே முதிர்ச்சி அடைய தெரியும். அப்போ இதிலே மூன்றாவது இந்த உணர்ச்சிகளிலே முதிர்ச்சி அடைய வேண்டும். என்ன ஒன்று ஒன்று சொல்லிட்டு முடிக்கிறேன் இந்த இந்த அமித்தலா அந்த விஷயத்திலே. நான்காவது இந்த அமித்தலாட விஷயம், இப்போ இப்போ நாங்கள் உறவு கணவன் மனைவி என்று எடுப்போமே. கணவன் மனைவி உறவிலே இந்த அமைத்தெல்லாம் என்ன செய்யும்னு சொன்னால், மற்றவர் எனக்கு செய்கின்ற எழுபத்தைந்து வீதமான நல்லதுகளையும் ரெக்கார்ட் பண்ணாது, பதியாது. மற்றவர் எனக்கு புண்படுத்துகின்ற இந்த இருபத்தைந்து வீதத்தை தான் பதிஞ்சு வச்சிருக்கோம். அப்போ அவரை காணும் பொழுது கோபம், அவர் செய்த நல்ல எல்லாத்தையும் மறந்துடுவோம். ஏன்னா இங்கே அதை பதியவில்லை. அப்படியா இருந்தால் இந்த உணர்வுகளை நான் வெளிப்படுத்தும் பொழுது மற்றவருடைய அமைத்தலாம் என்னை பற்றி எப்படிப்பட்ட உணர்வு, அதெல்லாம் வெறுப்புணர்வார். நீங்கள் பார்த்துருப்பீங்க, திருமண வாழ்க்கையிலையோ இல்லை நண்பர்களுக்கிடையிலையோ நாங்கள் நெருங்கி பழகும் போது நல்லா இருப்போம். நெருங்கி பழக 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 சுபாவங்கள் வெளிப்பட வெளிப்பட என்னடா ஏன் நான் திருமணம் முடித்தேன், ஏன் இவரோடு பழகுகின்றேன் என்ற ஒரு எண்ணம். இப்போ நீங்கள் கேளுங்க அடுத்த கேள்வி.
உடல் ஆரோக்கியம் எப்படி வந்து வாழ்க்கையில வந்து பேணுறது அப்படின்னு ஒரு முக்கியமான ஒரு விஷயம் சொல்லியிருந்தீங்க. அதே மாதிரி இந்த உள ஆரோக்கியம் அப்படிங்கிறது ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, அதை நீங்க எப்படி பாக்குறீங்க? இந்த பிளஸ் வந்து உள ஆரோக்கியத்தை எப்படி வந்து நாங்க பேணி பாதுகாக்கிறது?
வளர்க்குறதா அது சின்ன குழந்தையிலேருந்து வரும். அம்மாவுடைய வயிற்றிலிருந்து ஒரு குழந்தைக்கு மூளையிலே பதியப்பட்டு கொண்டு வரும். மூணு மாதத்துலேருந்து குழந்தை உருவாயிரும். அதன் பின்பு அந்த குழந்தை வயிற்றிலேயே ஏற்றுக்கொள்ளப்பட வேணும். ஏற்றுக்கொள்ளப்பட்ட குழந்தை தான் வளர்ந்தது பின்பு மற்றவர்களை ஏற்றுக்கொள்ளும். அது பிறந்தது பின்பு அந்த குழந்தை மதிக்கப்பட்ட குழந்தை தான் மதிக்கும். அன்பு செய்யப்பட்ட குழந்தை தான் அன்பு செய்யும். பாராட்டப்பட்ட குழந்தை தான் பாராட்டும். அப்போது ஒரு குழந்தைக்கு ஐந்து வயது மிக முக்கியம். அதற்குள்ளே அதனுடைய ஆளுமை அமைஞ்சு முடிஞ்சிடும். இப்போ உதாரணத்துக்கு எடுத்தால், இப்போ நாங்கள் வளர்ந்த பிறகுதான் நாங்கள் மற்றவர்களை மாற்ற பார்க்குறோம். வளர்ந்த பின்பு ஒருவருடைய சுபாவத்தை மாற்ற முடியாது. அப்போது இப்போ பாருங்கள், இப்போது மண்ணால் செய்த செய்த நான்கு விதமான பானை, சட்டி, உலமூடி அது இது இருக்கின்றதுன்னு வைப்போம். இதை நம்ம மாற்ற வலிக்கிட்டால் உடைஞ்சிடும். இதை மாற்றலாம் களிமண் நிலையில் இருக்கும் பொழுது அதை உருவத்தை மாற்றலாம். இப்போ குழந்தை அஞ்சு வயசுக்குள்ள அதனுடைய ஆரம்பம் மிக முக்கியமாக இப்போ பிறக்கும் பொழுது மூளையினுடைய வளர்ச்சி எழுபத்தஞ்சு வீதம் இருக்கும். ரெண்டு வயதில் தொண்ணூறு வீதத்துக்கு வந்துடும். அதன் பின்பு ஐந்து வயதில் கிட்டத்தட்ட ஒரு எண்பது தொண்ணூறு தொண்ணூற்றஞ்சு கிட்ட வந்துடும். அதுக்கு பிறகு மிச்சம் பத்து தான் மிச்சம். அப்படியா இருந்தால் நாங்கள் பிறக்கும் பொழுது இந்த இருபத்தைந்து வீதம், ஐம்பது வீதம், எழுபத்தஞ்சு வீதம், அஞ்சு வயசுக்கு பிறகு தொண்ணூறு வீதம் தான் இருக்கும். மிச்சம் முழுக்க அது பத்து வீதம். அந்த ஐந்து வயதுக்குள்ளதான் மிக முக்கியம். அப்போது நாங்கள் வீட்டிலே இந்த பிள்ளைகளுக்கு நாங்கள் வளர்க்கும் பொழுது, அதுக்குத்தான் திருமணம் முடித்த இருவருக்கும் அம்மா அப்பாவுக்கு இந்த குழந்தைகளை வளர்ப்பதற்கு அவர்களுடைய மனநிலை பற்றி அறிவு வேணும். சின்ன குழந்தைகளே பொறுப்பையும் சுதந்திரத்தையும் சமனாக கொடுத்து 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 வளர்க்க வேண்டும். சில வீடுகளில் நான் பார்க்கின்றேன், பொறுப்பை கொடுப்பார்கள், சுதந்திரம் கொடுப்பதில்லை.
சில குடும்பங்களில் சுதந்திரத்தை கொடுக்கின்றார்கள், பொறுப்பு கொடுப்பதில்லை. இப்போ உதாரணத்துக்கு எடுப்போமே, வீட்டிலே அம்மா ஒரு வளர்ந்த குழந்தை பிள்ளைக்கு இன்றைக்கு நீ சமைக்கணும் அப்படின்னு சொல்கிறான்னு வைப்போமே, ஒரு பன்னெண்டு பதிமூணு வயசு பிள்ளைக்கு. அப்போது இப்போ பொறுப்பு கொடுத்துட்டான். ஆனால் அந்த குழந்தை தானாக செய்கிறதுக்கு இப்போ விடுறே இல்லை, சுதந்திரம் கொடுக்கறது இல்லை, எல்லாம் தானே போய் செய்து கொண்டிருப்பான். சில குழந்தைகளுக்கு பொறுப்பு கொடுக்க மாட்டார்கள், சுதந்திரத்தை கொடுப்பார்கள். அப்படி அல்ல, மனமுதிர்ச்சியில வளர்றதுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக இந்த சின்ன குழந்தையிலிருந்தே ரெண்டையும் சமனாக கொடுத்து கொடுத்து வளர்க்கணும். அதை விட மிக முக்கியம், இந்த குழந்தை பார்த்து உறிஞ்சி எடுக்கும். அம்மா அப்பா மனமுதிர்ச்சி இல்லாதவர்களாக இருந்தால் அதே போலதான் அதுவும் செய்யும். இப்போ அம்மா அப்பாவுக்கு போட்டு அடிக்கிறதா இருந்தால், அம்மா அப்பாவுக்கு போட்டு அடிக்கிறதா இருந்தால், அப்பா அம்மாவுக்கு போட்டு அடிக்கிறதா இருந்தால், அல்லது ஏசுறதா இருந்தால், இந்த குழந்தை அப்படியே புரிஞ்சு எடுத்துடும். இப்படி ஒரு மனமுதிர்ச்சி உள்ளவர்கள் இருக்கும் பொழுது அதை ரோல் மாடலாய் பின்பற்றும். இது மிக முக்கியம். ஒன்று, உடல் ஆரோக்கியம் இருக்க வேண்டும், அறிவு முதிர்ச்சி, மன உணர்ச்சிகளும் முதிர்ச்சி. நான்காவது ஆன்மீக முதிர்ச்சி. இது ஒரு மிக முக்கியமான ஒன்று. இந்த நான்காவது இப்போ மூன்றுக்கும் ஒன்றுக்கு ஒன்று ஒன்றோடு ஒன்று தொடர்பு இருக்கின்றது. இந்த நான்காவது இப்போ அதிகமாக ஆன்மீகம் என்று சொல்லும் பொழுது அதிகமானவர்கள் நினைக்கின்றார்கள் வழிபாடுகள், சடங்குகள், பக்தி முயற்சி தான் ஆன்மீகம். ஒரு இந்து சகோதரர்களை நினைப்போம், ஆலயத்துக்கு போகணும், அர்ச்சனை பண்ண வேணும், சாமிக்கு பூ வைக்க வேணும், விரதம் இருக்க வேணும், இப்படி ஏதாவது கிறிஸ்தவர்களை நினைக்கிறார்கள், ஆலயத்துக்கு போகணும், அவர்களும் விரதம் இருப்பார்கள், அல்லது ஜபிப்பார்கள், இப்படியான சில பக்தி முயற்சிகள். இஸ்லாமிய சகோதரர்கள் என்ன செய்வார்கள்? நோன்பு இருப்பார்கள், ஐந்து முறை தொழுவார்கள். இப்படி இது அல்ல ஆன்மீகம். இப்போ ஆன்மீகம் வேறு, மதம் வேறு. இப்போ சடங்குகளும் வழிபாடுகளும் பக்தி முயற்சிகளும் இந்த ஆன்மீகத்தை வளர்ப்பதற்கு உதவியாக இருக்கணும். ஆன்மீகம் ஒருவருக்குள்ளே வளர்ந்து கொண்டு வருகின்றதா இருந்தால் ஏழு விஷயத்திலே முதிர்ச்சி அடைஞ்சிருப்பார். ஒன்று, அன்பு செய்வதிலே அவர் வளர்ந்து கொண்டு வருவார். அன்பே சிவம், அன்பே அல்ல, அன்பே கடவுள் என்று சொல்லுகின்றோம். அப்ப நான் ஏழையும் சொல்ல முதல் உங்களுக்கு ஒரு கேள்வி வருமே, அது என்ன அன்பண்டா என்னன்னு சொல்லி ஒரு கேள்வி வர இல்லையா?
கண்டிப்பா. அன்பு என்றால் என்ன? இப்ப இப்ப இருக்க சமுதாயத்துல அன்பு என்றால் வந்து நினைக்கிறாங்க கண்டிப்பா வந்து பணம் இருந்தால் அன்பு வரும், அஹ் இல்லாட்டினா பணம் இல்லாட்டினா வந்து அன்பு வரவே வராது அப்படிங்கிற ஒரு கூற்று வந்து இருக்குது. இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க? உண்மையான அன்பு, உண்மையான மகிழ்ச்சி என்றால் என்னன்னு நீங்க நினைக்கிறீங்க?
உங்களோட வயசுல என்னுடைய மகள் மாதிரியான வயசுன்னு நீங்கள் காதலே அன்பை ஒன்றா போட்டு குழப்பி கொண்டு இருப்பீங்க.
விளங்குதா? நான் முதலே சொன்னேனே, என்ன சந்தோஷம் மகிழ்ச்சி என்று. சந்தோஷம் என்பது உணர்ச்சி, ஆனால் மகிழ்ச்சி என்பது ஒரு மனநிலை என்று. காதலும் அப்படித்தான். காதல் என்பது ஒரு உணர்ச்சி,
ம். உணர்ச்சிக்குள்ள அத போட்டுடலாம்.
காதல் உணர்வு, அன்பு என்பது உணர்வு அல்ல.
ம்.
அது ரெண்டையும் கொஞ்சம் பார்த்தா நல்லா. காதல் என்பது இப்போ உதாரணமாக ஒரு ஆண் பிள்ளை ஒரு பெண் பிள்ளையை கண்டால் எதிர்ப்பார் ஒரு கவர்ச்சி உணர்ச்சி ஒன்று வரும். ஒரு சில பேருக்கு அவருடைய உருவத்தை முன்கொண்டு வரும், இன்னொரு சில பேருக்கு அவருடைய திறமைகளை முன்கொண்டு வரும், இன்னும் ஒருவருக்கு அவருடைய அறிவை முன்கொண்டு வரும், நல்ல பழக்க குணங்களை முன்கொண்டு வரும், இப்படி வரும். அப்போது ஏதோ ஒன்றோ ரெண்டோ மூன்றோ இன்னொருல ஒரு கவர்ச்சி ஒன்று வரும். இந்த கவர்ச்சி, அதாவது காமத்தோடு கூடிய ஒரு கவர்ச்சி உணர்ச்சி தான் காதல். இது மாறக்கூடியது.
ம்.
அன்பென்பது அர்ப்பணம், மாறாதது.
ம். மாறாது.
எப்படி என்று சொன்னால், ஒருவரை
ம். ம்.
குறைகளோடும் நிறைவுகளோடும் நிபந்தனை இல்லாமல் ஏற்றுக்கொண்டு அவருடைய நன்மைக்காக என்ன அர்ப்பணிப்பது.
ம்ஹும். ம்.
இப்போ நான் திருமணம் முடித்த ஆரம்பத்தில் எனது மனைவிக்கு ஒரு ஐம்பது வீதம் அன்பு காட்டினா எனக்கு எழுபது எண்பது வீதம் திரும்ப ரிட்டர்ன் கிடைக்கும்.
ம். ம். ஐம்பது வீதம் தான் காட்டுவீங்களா?
இல்லை காட்டினால் எழுபத்தஞ்சு எண்பது வீதம் கிடைக்கும்.
காட்டினால். ஓ. ம்.
அப்போது கொஞ்ச நாள் போக போக மகன் மகள் பிறந்ததுக்கு பிறகு என்னுடைய மாமியார் இருந்தார், அவருடைய தம்பி தங்கச்சி இருப்பார்கள். இவர்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் கொடுத்துட்டு எனக்கு கொஞ்சம் சொச்சம் தான் கிடைக்கும். அப்போ என்ன வரும்? கோபம் வரும்.
ம்.
அப்போது இப்போ அன்பு என்பது கொடுப்பதை ஒழிய எடுப்பதற்காக கொடுப்பதல்ல.
ம்.
ஏன் கோபம் வந்தது?
ம்.
அன்பு எடுப்பதற்காக கொடுக்கும் பொழுதுதான் கிடைக்கவில்லை என்றோட கோபம் வரும். அன்பு என்பது கொடுப்பது,
ம்.
கொடுப்பதை ஒழிய எடுப்பதற்காக கொடுப்பதல்ல. அதாவது நீங்கள் எதிர்பார்ப்பில், அதாவது என்னை எனக்கு விருப்பமான விதத்தில் நடந்தாலும் நடக்காட்டாலும் உங்களுடைய நன்மைக்காக என்னை அர்ப்பணிக்கிறேன், அதுதான் அன்பு.
எதிர்பார்ப்புகள் இருக்கக்கூடாது. ம். ம்ஹும்.
இது வரும் கனகாலத்துக்கு பிறகு இப்போ அவருடைய குறைகளில் நிறைவுகளை எல்லாம் கண்டுபிடிச்சா பிறகு உணர்ச்சி அல்ல இது.
ம்ஹும்.
உணர்ச்சி என்றது ஆரம்பத்தில் இந்த காதல், அதை இன்னொரு நாளை பார்ப்போம்.
ம். ம்.
அப்போ அன்பு நிலை, அன்பு நிலை. அடுத்தது ஆன்மீகத்தில் முதலாவது அன்பு, மன்னித்து மறக்கிறது. அதே போல் எளிமை வாழ்வு, அதே போல் இருப்பது இல்லாதவர்களிடம் கொடுத்து வாழ்வது, நீதி நேர்மையோடு வாழ்வது, உண்மையின்படி வாழ்வது, இதெல்லாம் ஆன்மீகம். அடுத்தது வளர வேணும் மற்றவரோடு இருக்கிற நல்ல உறவு. அப்போ ஆன்மீகம் ஒருவருடைய நல்ல ஆளுமை வளர்கிறதுக்கு ஒன்று சரீரத்தில் நல்லா முதிர்ச்சி இருக்கணும், ஆரோக்கியமாக இருக்கணும். ரெண்டாவது அறிவு முதிர்ச்சி, மன முதிர்ச்சி, உணர்ச்சிகளையும் முதிர்ச்சி, ஆன்மீக முதிர்ச்சி, அடுத்தது நல்ல உறவுகளையும் முதிர்ச்சி. இந்த விதத்திலே நான் வளர்ந்தால் மகிழ்ச்சியாக வாழலாம். அப்போ இந்த புத்தாண்டிலே இந்த ஐந்து விதத்திலும் நீங்கள் வளர வேண்டும், மகிழ்ச்சியோடு வாழ வேண்டும், மற்றவர்களையும் வாழ வேண்டும், வாழ வைக்க வேண்டும் என்று நான் உங்களை அனைவரையும் வாழ்த்துகிறேன்.